ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நைட்டு வந்து டின்னர் வெளியில் சாப்பிடலாம்னு சொல்லிட்டு நைட்டு ஒரு பத்து மணி போல் கிளம்பி நாங்கள் வந்து ஒரு ஹோட்டலுக்கு போயாச்சு. இங்கே சவுதியில் வந்து மலையாளிஸ் ஹோட்டலுக்கு தான் போயிருந்தோம். அங்கே வந்து மெனு கார்டு கொடுத்தாங்க. அதில் என்ன டிஷ்ஷெல்லாம் இருந்ததுன்னா நம்ம கேரளா டிஷ், தமிழ்நாடு டிஷ், அப்புறம் வந்து Chinese dish, soup varieties, juice, ice cream எல்லாமே இருந்தது. அப்புறம் வந்து இங்கே உள்ள ஹோட்டல்கள்லாம் வந்து எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்க்ரீனெல்லாம் போட்டு இந்த மாதிரி நல்ல ஒரு ப்ரைவசியாக இருக்கும். பார்க்கவே ரொம்ப அழகான லுக்கோடு இருந்து நாங்கள் இன்றைக்கி என்னெல்லாம் ஆர்டர் பண்ணோம்னா நெய் ரோஸ்டட் தோசை, சட்னி சாம்பாரோடு கொடுத்துருந்தாங்க. அப்புறம் வந்து நூடுல்ஸு ஆர்டர் ஆர்டர் பண்ணியிருந்தோம். ரெண்டாவது வந்து ஃப்ரைட் ரைஸு, ட்ராகன் சிக்கன், பத்திரி, இடியப்பம், பீஃப் வரட்டல் இவ்வளோ ஆர்டர் பண்ணியிருந்தோம். எல்லா டிஷ்ஷுமே ரொம்ப நல்லா இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். சாப்பிட்டுட்டு அப்படியே ஹாப்பியாக கிளம்பியாச்சு. இவ்வளோ தான். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.